திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூரின் பேச்சுக்கு நாடாளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளனர். ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூரின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து அவையின் மையப்பகுதிக்கு வந்து திமுக எம்பிக்கள் முழக்கமிட்டனர். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தவறான தகவலை கூறிய ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூரின் பேச்சுக்கு திமுக கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இந்துக்கள் மீது தடியடி நடத்தப்பட்டதாக தவறான தகவலை கூறிய ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூரின் பேச்சுக்கு திமுக கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இந்துக்கள் மீது தடியடி நடத்தப்பட்டதாக தவறான தகவலை கூறிய ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூரின் பேச்சுக்கு திமுக தனது கடும் கண்டனத்தை பதிவு செய்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விரிவான விவரங்களை டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் வழங்க கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இந்த ஒன்றிய அமைச்சரின் பேச்சுக்கு திமுக கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கு, இது குறித்த விரிவான விவரங்கள் என்ன?
அதாவது திருப்பரங்குன்றம் தொடர்பாக இன்று முதலில் தென்காசி உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் பேசினார். அவர் கூடும் பேசும்போது தமிழ்நாட்டில் வந்து மத கலவரத்தை தூண்டி அமைதி பூங்காவான தமிழகத்தை சீர்குலைக்க பார்க்கிறார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அனுராக் தாக்கூர் தான் தமிழகத்தில் சில தவறான தகவல்களை குறிப்பிட்டு பேசினார். இதற்கு கடுமையான கண்டனத்தை வந்து தற்போது திமுக உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக எழுப்பியிருக்கிறார்கள். ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூருடைய பேச்சுக்கு தற்போது நாடாளுமன்றத்தில் கடும் கண்டனம் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தவறான தகவல்களை பாஜக உறுப்பினர் அனுராக் தாக்கூர் பேசியதாக தமிழ்நாடு எம்பிக்கள் வந்து கடுமையாக முழக்கமிட்டு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.